வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது மேஷ ராசியில் தற்சமயம் புதன் சஞ்சாரம் செய்கிறார். இதனால் 4 ராசி மக்களுக்கு ஆரோக்கியம் நலமுடன் இருக்கக்கூடிய பலன்களை அவர் தந்து அந்த ராசிகளை நல்லதொரு வலுவான நிலையில் செயல்பட வைக்கிறார். மேஷ ராசியில் புதன் சஞ்சாரம் செய்யும் இந்த நேரத்தில் மிதுனம், சிம்மம், விருச்சிகம், மகரம் இந்த 4 ராசி மக்களுக்கு ஆரோக்கிய ரீதியாக சாதகமாக அவர் செயல்படுகிறார். அது மிதுன ராசியை பற்றி பார்ப்போம். மேஷ ராசியில் புதன் சஞ்சாரம் செய்வது நன்மை தரும் மிதுன ராசி மக்களுக்கு. இந்த நேரத்தில் நீங்கள் முழு உயிர் சக்தியுடன் இருப்பீர்கள். தேக திடகாத்திரத்துடன் பலமாக வாழ்வீர்கள். மேலும் உங்கள் ஆர்வமும் உற்சாகமும் பன்மடங்கு உயர்ந்து இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் அற்புதமான ஆரோக்கியத்துடன் இருப்பீர்கள். எந்த தீவிரமான நோய்களோ அல்லது உடல்நலப் பிரச்சனைகளோ உங்களை தொந்தரவு செய்யாது. அதை பற்றி நீங்கள் கவலைப்படாமல் உங்கள் வேலையிலும் உங்கள் மனநலத்திலும் நீங்கள் அக்கறையுடன் செயல்பட்டு ஆதாயத்தை அறுவடக்கூடிய சூழலில் புதன் பகவான் உங்களுக்கு நல்ல அருளாசியை வழங்குகிறார். அடுத்து சிம்மம். சிம்மராசி மக்களுக்கு மேஷராசியில் புதன் சஞ்சாரம் செய்யும் இந்த நேரத்தில் இவருடைய ஆரோக்கியத்திற்கு நன்மை தரும் வகையில் அவர் செயல்படுவார். இந்த நேரத்தில் உங்கள் உடற்தகுதி, மனத்தகுதி உச்சத்தில் இருக்கும். நீங்கள் நன்றாக இருப்பதை உணர்வீர்கள். அதற்கு தகுந்தாற்போல் உங்களுடைய எல்லா உயிர் சக்திகளும் நிரம்பி வழியும். நீங்கள் வலுவான மன உறுதியையும் அது சார்ந்த தொழிலில் ஆர்வத்தையும் கொண்டு செயல்படுவீர்கள். இதனால் உங்களுடைய ஆதாயத்தை அறுவடை செய்வதோடு உங்களுடைய ஆரோக்கியத்தையும் நீங்கள் நலமுடன் மேம்படுத்தி நலமாக வாழ்வீர்கள். அடுத்து விருச்சிகம். விருச்சிக ராசி மக்களுக்கு மேஷ ராசியில் புதன் சஞ்சரிக்கும் இந்த காலத்தில் அற்புதமான ஆரோக்கியத்துடன் தேக திடகாத்திரத்துடன் வாழக்கூடிய சூழ்நிலையில் நீங்கள் இருப்பீர்கள். தங்களுக்கு எந்த விதமான உடல்நலப் பிரச்சனைகளும் இந்த நேரத்தில் உங்களை தொந்தரவு செய்யாது. இருப்பினும் இந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் தாயின் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய சூழல் இருக்கிறது என்பதை உணர்ந்து தாயை கிட்ட இருந்து கவனிப்பதும் அவர்களுடைய காதுகளில் இன்சுலினுடன் அவர்களை நலம் விசாரிப்பதும் அவசியமாக உங்களுக்கு இருக்கிறது. இந்த நேரத்தில் உங்கள் தாயின் சிகிச்சைக்கு நீங்கள் பணம் செலுத்த வேண்டியிருக்கும். ஆகவே அதற்கு தகுந்தாற்போல் உங்களுடைய சேமிப்பை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து மகரம். மகர ராசி மக்களுக்கு இந்த புதனுடைய சஞ்சாரம் என்பது முழுவதும் இவர்கள் நல்ல ஆரோக்கியத்துடன் இருக்கக்கூடிய சூழலில் இவர் புதன் பகவான் இவர்களுக்கு நல்ல அருளாசியை வழங்குவார். இந்த நேரத்தில் இவர்கள் மிகவும் பொருத்தமாக தேக திடகாத்திரத்துடன் ஓடியாடும் நிலையில் இருப்பார்கள். உங்கள் தாயுடன் சிறிது நேரம் செலவிட வேண்டும் என்று நீங்கள் நினைக்கலாம். செலவிட்டு மகிழுங்கள். இந்த நேரத்தில் உங்கள் ஆரோக்கியத்தை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கவலை இல்லாமல் உங்கள் தொழிலில் நீங்கள் அதிக அக்கறையுடன் செயல்பட்டு நல்லதொரு மாற்றத்தை கொண்டு வந்து வாழ முடியும். மேஷராசியில் புதன் சஞ்சாரம் செய்யும் இந்த காலத்தில் மேஷம், ரிஷபம், கடகம், மீனம் ஆகிய இந்த ராசி மக்களுக்கு ஆரோக்கிய ரீதியாக சில எதிர்மறையான பலன்கள் இருக்கிறது என்பதை உணர வேண்டும். மேஷத்தில் புதன் பெயர்ச்சியில் மேஷராசி மக்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்கள் ஆரோக்கியத்திற்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும். இது உங்களுக்கு சவாலான ஒரு நேரமாக இருக்கலாம். இந்த நேரத்தில் உங்களுக்கு தலைவலி மற்றும் நரம்பு மண்டல பிரச்சனை ஏற்படலாம். ஏற்கனவே இருந்த நோய்கள், வலிகள் இப்பொழுது மீண்டும் உருவாகி உங்களை காயப்படுத்தும், உங்களுடைய மனதை வாட்டும். எனவே நீங்கள் சற்று எச்சரிக்கையுடனும் தேகநலனை பராமரிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து ரிஷபம். மேஷராசியில் புதன் சஞ்சாரம் இந்த காலத்தில் ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு கடினமான ஒரு சூழலை உருவாக்கி இருப்பார் புதன். இந்த கட்டத்தில் நீங்கள் தலைவலி மற்றும் உயர் ரத்த அழுத்தத்தால் பாதிக்கப்படலாம். தேவையற்ற மன அழுத்தங்கள் உருவாகி உங்களை ஆரோக்கியத்தில் பின்தள்ளும். உங்கள் ஆரோக்கியத்தில் நீங்கள் மிகுந்த அக்கறை காட்டுவதும் ஆரோக்கியம் சம்பந்தமான எந்த விஷயத்தும் அலட்சியமாக இருப்பதையும் தவிர்ப்பது நல்லது. தவறான வார்த்தைகளையும் தவறான வாக்குறுதிகளையும் கொடுப்பதை நிறுத்தி கொள்ளுங்கள். உங்களால் முடிந்ததை செய்யுங்கள். எது செய்ய முடியுமோ அதை ஒன்றி சொல்லுங்கள். தேவையற்ற வாக்குகளை கொடுத்து மாட்டிக்கொண்டு மன அழுத்தத்தில் முழிப்பது ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்லதல்ல என்பதை உணர்ந்து செயல்படுங்கள். அடுத்து கடகம். கடகராசி மக்களுக்கு இந்த வருடத்தில் நரம்பு மண்டலம் தொடர்பான பிரச்சனைகள் மற்றும் தொண்டை நோய் தொற்றுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கின்றன. நெஞ்சக நோய்களும் வருவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன. ஆகவே கடகராசி மக்கள் தங்கள் ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டிய நேரமாக இந்த நேரத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். எக்காரணம் கொண்டும் எதையும் நீங்கள் பரிசீலிக்காமல் உணவையோ மற்றதையோ சாப்பிடுவது நல்லதல்ல. உங்களுக்கு பிடித்த உணவாக இருந்தாலும் உங்கள் தேகத்துக்கு ஒத்துக்கொள்ளக்கூடிய உணவை நீங்கள் சாப்பிட வேண்டும். மிதமான அல்லது முக்கியமற்ற உடல்நல பிரச்சனைகளை கூட புறக்கணிக்கப்படாது. உடனே மருத்துவரை அணுகி அதற்குண்டான ஆலோசனை மருந்துகளை எடுத்துக்கொண்டு நலமுடன் வாழ பழக வேண்டும். அடுத்து மீனம். மீனராசி மக்களுக்கு புதன் உங்கள் ராசியில் இருக்கும்போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நீங்கள் இப்போது கண் தொடர்பான பிரச்சனையை சந்திக்க வேண்டியிருக்கும். மீனராசிக்கு இரண்டாவது வீட்டில் புதன் பகவான் இப்பொழுது மாறி செயல்படுகிறார். ஆகவே இப்போது உங்கள் குடும்பம் சார்ந்த விஷயங்களிலும் பணம் சார்ந்த விஷயங்களிலும் சற்று எச்சரிக்கையுடன் கவனமுடன் நீங்கள் செயல்பட வேண்டும். காரணம் என்றால் மீனராசிக்கு புதன் பகவான் இப்பொழுது இரண்டாம் வீட்டில் மேஷத்தில் பயணிக்கிறார். ஆகவே சற்று சிந்தித்து செயல்பட வேண்டும். புத்தி கூர்மையுடன் நீங்கள் செயல்பட்டால் உங்கள் குடும்பமும் உங்களுடைய வாக்கும் உங்களுடைய தனமும் நல்ல மேலோங்கக்கூடிய தன்மையில் இருக்கிறது. குடும்பத்தில் மகிழ்ச்சியை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இல்லை என்றால் கடுமையான சிக்கல்களை நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும்.
ஆகவே சற்று கவனமுடன் செயல்படுவது மீனராசி மக்களுக்கு நன்மையாக இருக்கும். இந்த பதிவை நீங்கள் விரும்பியிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் இதை உங்கள் நலம் விரும்பிகளும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நம் முன்னோர்களை மனமுவந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தன தானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். வணக்கம், நன்றி.